கட்டாய மத மாற்றம் கட்டாய மத மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடையநல்லூர் தாலுகா உள்ள அச்சன்பட்டி கிராமத்தில், அந்த கிராமத்துல இருந்து வெளியூர் சேர்ந்த ஒரு கிருஷ்ண மிஷனரி அமைப்புகள் ஒரு வண்டியில் வந்திருக்காங்க. T N forty two R twenty two அறுபத்தி நாலு அந்த வண்டிக்கு வந்திருக்காங்க. அந்த பதிவு கொண்ட வண்டியில் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்கே வந்து உள்ள இருக்கிறவங்க எல்லாருக்கும் கிறிஸ்தவ மத பரப்பு துண்டு சீட்டுகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது கொடுக்கப்படும் போது அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா தடுத்து நிறுத்திருக்காங்க. தடுத்து நிறுத்தும் போது அங்கே இருக்கிற நபர்கள் வந்து அது சம்பந்தமான வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் அதில் இருக்கிற நபர்கள் ரொம்ப திமிராக பேசி கொண்டிருக்காங்க, எங்களை தடுப்பதற்கு நீங்கள் யார் அப்படின்றதும். இது தொடர்பாக வந்து அவங்க வந்து காவல்துறையிடம் புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கார்கள். இந்த புகார் மனு கொடுக்கப்பட்ட போது அந்த புகார் மனுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து கடையநல்லூர் தாலுகாவில் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவங்க ரெண்டு நாளாக அவங்க தொடர்ந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த வாகனத்தில் வந்து அந்த குழுவினர் வீடு வீடாக வந்து கட்டாய மதமாற்றம் செய்தார்கள். இதனால் அப்போ அந்த அந்த பகுதியில் இருக்கிற இந்து மக்களுக்கு வந்து ஒரு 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 அதாவது சங்கடப்பட்ட சங்கடமான சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து அதில் மனுக்களை ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, கட்டாய மாவட்ட நபர்களை வந்து நீங்கள் வாகனத்தை பறிமுதல் செய்து சட்டப்படி அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை கண்காணிப்பு நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனுவாக கொடுத்துருக்காங்க. இதில் மிகப்பெரிய ஒரு வெற்றி என்ன, இது வரைக்கும் வந்து வெறும் கம்ப்ளைண்ட் பேப்பர் மட்டும் தான் வாங்கி வச்சிருப்பாங்க. முதல் முறையாக இந்த டைம் இந்த டைம் என்ன வந்து சிஎஸ்ஆர்னு ஒரு ரிசிப்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இதுல கூடுதலாக இன்னொரு செய்தியும் நாம் சேர்த்தி பார்க்க வேண்டியது இருக்கிறது. இது வந்து அந்த பகுதி அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல, அதாவது அச்சம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர்கள் அவங்க சொன்ன அந்த தகவலையும் இதோட நம்ம சேர்த்தி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒருபுறம் இந்த மாதிரியான கிறிஸ்தவ மதமாற்றம் என்றால், இன்னொரு பக்கம் துலுக்கர்களுடைய ஒரு பிரச்சனையும் அங்க போய் கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இதே அச்சம்பட்டி அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு அரபிக் கல்லூரி ஒன்று அங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அஸ்லாமியா ஃபவுண்டேஷன் அப்படிங்கக்கூடிய பேர்ல ஒரு காலேஜ் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அஸ்லாமியா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்டினுடைய அந்த கல்லூ அங்க நடந்து கொண்டிருக்கிறதுனுடைய ஒரு பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஏற்கனவே ஒரு மூன்று துலுக்கர்கள் அந்த இடத்துல ஒரு பள்ளிவாசலை கட்டுறாங்க. ஒரு இடத்த வாங்கி பள்ளிவாசல் கட்டுறாங்க. அதற்கு முறைப்படி அனுமதி வாங்கினார்களா இல்லையா என்பது தெரியாது. ஆனா அந்த பள்ளிவாசல் அந்த பள்ளிவாசல்ல எந்த செயல்பாடும் நடத்தாம ஒரு பள்ளிவாசலை மட்டும் கட்டி வச்சிருந்திருக்காங்க. அது ஒரு நாலு வருடங்களாக அப்படியே இரு இருந்துட்டு இருக்க நிலையில கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு போர்டு வச்சு, இப்போ அது அரபி கல்லூரி, அது ஒரு பெரிய போர்டு இருக்கு, இஸ்லாமியா ஆஹ் அஸ்லாமியா ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லி அதுல போர்டும் போட்டிருக்கு. அதுல வந்து அது நடப்பதாக அவங்க சொல்றாங்க. அதற்கும் முறைப்படி அவங்க வந்து எந்த விதமான அனுமதியும் பெற்றதாக தெரியவில்லை. அங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அங்க படி அங்க யாருமே, அதாவது அங்க நல்லா பார்க்கணும், மொத்தமாக இந்துக்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பகுதி.
இந்த பகுதியில தான் இந்த மாதிரியான சம்பவம் நடந்துட்டு இருக்கு. அதனால என்ன பண்றாங்க, வெளியிலிருந்து வெளியூர் துலுக்கர்கள் பலர் அங்கு வந்து செல்வதாக அந்த ஊர் மக்கள் கூறுகிறார்கள். அந்த அரபிக் கல்லூரிக்கு ஒரு இருபதுல முப்பதுல இருந்து நாற்பது பேர் அங்க வந்து போகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. யாருமே இந்த ஊர் கிடையாது அப்படின்னு. இதற்கிடையில என்ன நடந்திருக்குன்னா, அதே பகுதியில இந்த இந்த அதாவது அரபிக் கல்லூரி இருக்கிறதுக்கு எதிர்பக்கம் எதிர்பக்கத்துல ஒரு காலனி பகுதி ஒண்ணு இருக்கிறது. அங்க வந்து ஒரு இடத்தை வந்து ஒரு பாதிரியார் விலைக்கு வாங்கி ஜபக்கூடம் கட்டுவதற்கு முயற்சி பண்ணி ஒரு சர்ச்சு மாதிரி ஒண்ணு கட்டுறாங்க. அதுக்கும் அனுமதி பெறவில்லை. ஆனா அந்த ஊர்ல இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் இந்துக்களா இருக்கனால யாரும் அந்த சர்ச்சுக்கு போகாத நிலையில அவர் என்ன பண்றாரு, அதை வந்து இவந்த இந்த துலுக்கர்களுக்கு அந்த இடத்தை வித்து விட்டு செல்கிறார். அந்த இடத்துல என்ன பண்றாங்க, வெளியூர்ல இருந்து வரக்கூடிய ஒரு யாரென்றே தெரியாத நபர்களை அங்க அந்த தங்க வைத்து அது ஒரு விடுதி மாதிரி அதை மாற்றுகிறார்கள். இந்த நிலையில அவங்க ராத்திரி, அதாவது வெகு நேரம் இரவு பத்து மணி பதினோரு மணிக்கு மேலதான் அந்த பகுதிக்குள்ளாரையே வர்றது. வரும் பொழுது அந்த பகுதி மக்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடிய வகையில் அவர்கள் நடந்து கொள்வது, இதெல்லாம் நடந்த பொழுது அங்க ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக அந்த சமயத்துல அவங்க வந்து காவல்துறையினரிடம் மனு கொடுத்திருக்கிறாங்க. இவங்களால எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு, பயமா இருக்கு, யாருன்னே தெரியல, முன்பின் தெரியாத நபர்கள் இப்படி அடிக்கடி வந்து போறாங்க, இந்த விடுதிக்கு எந்த ஒரு விடுதிங்கிற பேர்ல எந்த ஒரு இது இருக்கிற மாதிரியும் தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அதன் பிறகு இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் இந்த அதுக்கு அனுமதி பெற்றாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக வந்து ஃபயர் சர்வீஸ் ஆட்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து காமிச்சிருக்காங்க, ஆபீசர்ஸ் எல்லாம். அதுலயும் வந்து அவரும் வந்து ஒரு துலுக்க சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அதிகாரி தான் வந்து அதை பார்த்து அதுக்கு அப்ரூவல் கொடுத்திருக்கிறதாகவும், தாசில்தார் வந்து ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அந்த பகுதியெல்லாம் பார்த்திருக்காங்க. அப்ப மக்கள் வந்து அதே அங்க இருக்கக்கூடிய இந்து மக்கள் இங்க வந்து நீங்க என்ன அனுமதி கொடுக்க போறீங்களா, இது அனுமதி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி இவர்கள் வந்து கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த தாசில்தார் வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்லை போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில அதை மீண்டும் கட்டிவிடக்கூடாது அப்படிங்கிறதுனால மண்டே பெட்டிஷன் இப்ப அந்த ஊர் மக்கள் தாசில்தாரிடம் கொடுத்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, பஞ்சாயத்திலும் இதற்குறித்து இவர்கள் வந்து இதற்காக முறையாக ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்திருக்கிறார்கள். இங்க பாருங்க, இந்துக்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்ப அந்த பகுதியில ஒரு கிராமம், அது கடையநல்லூர். கடையநல்லூர்ல இருக்கக்கூடிய அச்சம்பட்டின்னு இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறிய ஒரு குக்கிராமத்துல போயிட்டு இப்படி வெளியூர்கள்ல இருந்து வரக்கூடிய ஆட்களை இப்ப அங்க வந்து தங்க வைக்க வேண்டிய நோக்கம் என்ன அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? இது வந்து ஏதோ ஒரு அதுவும் என்ன சொல்ல என்ன பார்த்தா இந்த அஸ்லாமியா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது மதுரையில அது ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதாகவும் தெரிகிறது அந்த ட்ரஸ்ட் பேர் பார்க்கும் பொழுது. அப்படி அதை வைத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மதுரையில ரெஜிஸ்டர் பண்ணது எதுக்கு இப்ப இந்த ஒரு மாதிரி இவ்வளவு பெரிய ஒரு குக்கிராமத்துல இந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணும்?
அப்போ ஒரு பள்ளிவாசலை வேண்டுமென்றே சும்மா ஒரு இடத்துல ஒரு துலுக்கர்களே இல்லாத ஒரு இடத்துல ஒரு மூணு பேர், அது எந்த இயங்காத ஒரு கடையநல்லூர்ல இருக்கிறவ அங்க வந்து முதல்ல பள்ளிவாசல கட்டினதை கட்டியிருக்கா. அது இதை உடனே இதை இப்ப வந்து இவங்க இதை ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்னா இதனுடைய பின்னணி எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது நமக்கு இதுல ஒரு சந்தேகத்திற்குரிய விஷயமாக நிறைய தோன்றுகிறது. ஏன்னா நல்லா பார்க்கணும், புளியங்குடி, கடையநல்லூர் இந்த பகுதிகளினுடைய லொக்கேஷன், ஜியோகிராபிக்கல் லொக்கேஷன் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள பகுதிகள் இவை எல்லாமே. ஏற்கனவே பிஎஃப்ஐனுடைய ப அதாவது ஆயுத பயிற்சி நடந்த, ரகசிய பயிற்சி நடந்த இடம் எதுன்னு பார்த்தா கேரளா மாநிலத்தினுடைய பத்தனம்திட்டா. அப்ப இந்த மலைப்பகுதிகள்ல இருந்து, அதாவது புளியங்குடியோ அல்ல அந்த கடையநல்லூர் இந்த மலைப்பகுதிகள்ல இருந்து மலையை ஏறி அந்த பக்கம் இறங்கினா இந்த பத்தனம்திட்டா பகுதியை சென்றடைவதற்கான வழிகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஜியோகிராபிக்கல் லொகேஷன்ல இப்படி ஒரு இது இயங்கிக் கொண்டிருந்தால் இதுவரை ஏன் உளவுத்துறையோ இல்லைன்னா இதுக்கு ஏற்கனவே இதுக்காக மனு கொடுத்த காவல்துறையோ இதை பத்தி யோசிக்கல, இதை பத்தி ஏன் இந்த வரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை? ஏன்னா இங்க இருக்கிற யாருமே போல கடையநல்லூர் சேர்ந்தவர்களையும் போல டோட்டலாவே வெளியூர்ல இருந்து வருபவர்கள் தான் நாங்க வர்றாங்க, அவங்களுடைய அடையாளங்கள் எல்லாமே வித்தியாசமாக இருக்கின்றன அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் சொல்கிறார்கள். எப்படி கிழக்கு கடற்கரை சாலை முழுவதும் இப்பொழுது இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதிகளால இன்னைக்கு வந்து ஆக்கிரமிக்கப்பட்டு இருக்கிறதோ, எப்படி அவர்களால இது பண்ண சூழப்பட்டிருக்கிறதோ, அதே போல இன்னைக்கு திட்டமிட்டு மேற்கு தொடர்ச்சி மலை என்பதும் இன்னைக்கு வந்து சூழப்பட்டு வருகிறதா அப்படிங்கக்கூடிய கேள்வி நமக்கு எழுகிறது. ஏற்கனவே கூட அந்த பகுதியில நடந்த புளியங்குடி பக்கத்துல நடந்த ஒரு மரக்கடையில நடந்த தீ விபத்து இதுவரைக்கும் வந்து கண்டறியப்படாமல் இருக்கிறது. இது வரைக்கும் ஒரு விஹெச்பி இன்னொருத்தனுடைய அந்த மரக்கடை வந்து எரிக்கப்பட்டது இன்னைக்கும் ஞாபகம் இருக்கலாம். இதுவரைக்கும் அதிலும் குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்பதும் நினைவில் இருக்கலாம். அப்ப எப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கிறது, அதை வந்து இதுவரைக்கும் காவல்துறை கண்டு கண்டு கொள்ளாமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இது ஆபத்தான ஒரு விஷயமாகவும் முடிவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. உடனடியாக இதுல வந்து காவல்துறை இறங்கி செயல்பட வேண்டும் என்பதே நமது கோரிக்கையாக இருக்கிறது. ஏன்னா ஊர் மக்களும் இது குறித்து மிகுந்த அச்சத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாம் இதில் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். அடுத்ததாக நீங்க சொன்ன இந்த மதமாற்றம் பாருங்க, யாருமே இல்லாத பகுதியில தேவையே இல்லாத ஒரு விஷயம். இப்ப அடுத்ததாக இந்த கிறிஸ்தவர்கள், இவங்க இருக்கிறது மொத்தமே எல்லாருமே இந்துக்கள் அப்படிங்கும் பொழுது நீங்க எதுக்காக இந்துக்கள் இருக்கிற பகுதியில கொண்டு போய் இந்த நோட்டீஸை கொடுக்கணும்? இதே விஷயம்தான் நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். வேற ஒரு பகுதியில இதே போல ஒரு வேலையை பார்த்தாங்க. மொத்தமா இந்துக்கள் மட்டுமே இருக்கிற பகுதியில கொண்டு போய் நோட்டீஸை கொடுத்து அங்க அதே போல பிரச்சனை. அதுல இதுல என்ன நாங்க கொடுப்போம், நீங்க யார் எங்களை தடுக்கிறதற்கு அப்படிங்கிற கூடிய கேள்விகள் எல்லாம் எடுத்து எழுப்பியிருக்கிறார்கள்.
இதுலயே நீங்க ஒரு சம்பவத்தை பார்த்தா என்ன அப்படின்னா, இது இந்த மாதிரியான பிரச்சாரம் முன்னமே செய்ய வந்திருக்காங்க, அப்பையும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, அப்ப நடவடிக்கை எடுக்கல. அப்ப நடவடிக்கை எடுத்திருந்தா இப்ப இன்னைக்கு போயிருக்க மாட்டாங்களா? இவ்வளவு பெரிய பிரச்சனையே நடந்திருக்காது. அப்ப இப்ப திரும்ப நீங்க கொண்டு போய் கொடுக்குறாங்க, திரும்ப திரும்ப ஒரு வேலையை அவன் செய்யறான் அப்படின்னா நீங்க அதுக்கு நடவடிக்கை எடுக்காதானே காரணம். இப்பவும் கூட என்ன பண்ணிருக்காங்க, இப்ப இந்த சிஎஸ்ஆர் போட்டிருக்கிறார்கள் என்பது ஒரு ஆறுதலான விஷயமாக நீங்க சொன்னீங்க. ஆனா அது கூட நடக்கல. உடனே நடந்ததா அப்படின்னு பார்த்தா நடக்கல. இது குறித்து புகாரை வந்து கொண்டு போய் கொடுத்திருக்காங்க ஸ்டேஷன்ல அங்க இருந்த இந்துக்கள். அப்படி யாரெல்லாம் சென்று புகார் கொடுத்திருக்கார்களோ அந்த புகார் கொடுத்தவர்களை அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு சப் இன்ஸ்பெக்டர் மிரட்டி இருக்கிறார். ஏன்னு கேட்டா அவர் அதே மதத்தை, கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். உடனே அவர் என்ன பண்றாரு, அவங்களெல்லாம் கூப்பிட்டு மிரட்டுறாரு ஒழிய யார் அந்த தவற்றை செய்தார்களோ அந்த தவறை செய்தவர்கள் மேல அவர் நடவடிக்கை எடுக்கல. அவர்களே புகார் கொடுக்க விடாமல் மிரட்டுவ போன்ற மிரட்டல்களை எல்லாம் கூட அவங்க நடத்தியிருக்காங்க அந்த இடத்துல. இதுக்கிடையில இவங்க கம்ப்ளைண்ட் எல்லாம் டைப் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்றதுக்கு இடையில அந்த யார் அந்த சம்பந்தப்பட்ட நபர்களோ, யார் வந்து மதமாற்ற செய்வதற்காக சென்றார்களோ அவர்களை விடுவிக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் கூட உதவி இருக்காங்க. எந்த அளவுக்கெல்லாம் அவங்களுக்கு உதவ முடியுமோ அந்த அளவுக்கு உதவி இருக்காங்க. ஆனா இந்துக்கள் வந்து இல்லவே இல்லை, எங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டால்தான் நாங்க இந்த இடத்தை விட்டு செல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல மணி நேரம் அந்த ஸ்டேஷன்லேயே இருந்து போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு வழியாக கடைசியா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, நாங்க எஃப்ஐஆர் போட முடியாது, எஃப்ஐஆர் போடுறதுன்னா நாங்க மறுபக்கத்தையும் நாங்கள் வந்து எல்லாத்தையும் விசாரிச்சு தான் நாங்க எஃப்ஐஆர் போட முடியும், நோட்டீஸ் தானே கொடுத்தாங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. மதமா மாத்துனாங்க அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம தரப்புலையும் திரும்ப என்ன சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து நோட்டீஸ் கொடுத்தாதான் அப்படின்னா இதே போல நோட்டீஸை நாங்களும் வந்து ஆஹ் வேற்று மத இருக்கக்கூடிய இடங்கள்ல மசூதி சர்ச் இருக்கிற இடத்துல நாங்களும் அவங்க மதத்தை திட்டி எங்க மதத்துக்கு வந்து ஆதரவாக கொடுங்க, எங்க மதம் தான் பெருசுன்னு சொல்லி நாங்களும் நோட்டீஸ் தரோம். அப்படி நாங்க நோட்டீஸ் தந்தா நீங்க ஒத்துப்பீங்களா? அவங்களுக்கு உரிமை இருக்க மாதிரி எங்களுக்கு உரிமை இருக்கு, நாங்களும் கிளம்பிடுமா அப்படின்னு எல்லாம் கேட்டு மிகப்பெரிய அளவுல அதற்கு ஒரு போராட்டமாக நடத்தினதுக்கு அப்புறம் தான் இதுல வந்து கடைசியாக சிஎஸ்ஆர்ஐ போட்டு அனுப்பிட்டு இருக்கிறார்கள். இப்போ வரைக்கும் அதுக்கு நடவடிக்கை எதுவும் எடுக்கல, யாரையும் கைது செய்யவில்லை. இதற்காக வந்து விஹெச்பியும் இந்து முன்னணியும் இணைந்து வந்து இந்த ஒரு போராட்டத்தை வந்து அந்த ஸ்டேஷன்ல வச்சு நடத்திருக்காங்க. நடத்தினதுக்கு பிறகுதான் இந்த சிஎஸ்ஆர் என்பதே இன்னைக்கு கிடைத்திருக்கிறது. அப்படின்னா இன்னைக்கு தமிழகம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. எனக்கு இந்த மதம் தேவையில்லை, எனக்கு என்னோட மதம் போதும் அப்படின்னு சொல்றதுக்கு சொன்னதுக்கு கூட நாம வந்து இன்னைக்கு வந்து ஃபைட் பண்ண வேண்டியிருக்கு. ஆனா நான் என்ன வேணா நான் வந்து தருவேன், நீ ஏத்துக்க, நான் சொல்றதை தான் நீ கடைபிடிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு கிறிஸ்தவர் சொன்னா அதை ஏத்துக்கணும். அதுக்கு துணை போ, அதாவது அந்த மதத்தை சார்ந்தவர்கள் அரசு அதிகாரிகளாகவோ அலுவலகத்திலாக இருந்தார்களோ அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பாருங்க. காவல்துறையினர்கள் இப்ப இதே ஹிந்து காவல்துறை யாராவது ஒரு ஆள் இருந்தாரு இந்த மாதிரி சா சார்பா பேச முடியும், இல்ல நாங்கள் வந்து காக்கி சட்டை போட்டவர்கள், நாங்கள் எதற்கும் சார்பாக நடந்து கொள்ள முடியாது, நாங்கள் வந்து நடுநிலையாகத்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்பார். ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு பாத்தீங்களா?
அப்ப வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் அரசாங்க அதிகாரிகளாக ஆனாலும் கூட அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய ஓத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து செயல்படுவதில்லை. எந்த மதத்தையோ அந்த மதத்திற்கு சார்பாகத்தான் செயல்படுகிறார்கள் என்பதைத்தான் நம்ம இங்க இருந்து பார்த்துக்கணும். அப்ப நம்ம இந்த நிலை மாறணும் அப்படின்னு சொன்னா, இந்த இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் சரி ஆகணும் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும் பொழுது இதை எதிர்த்து இன்னைக்கு எப்படி இந்த இளைஞர்கள், ஒரு ஐந்து இளைஞர்கள் தான் இதற்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். அந்த மாதிரி ஒரு ஒரு பகுதியிலும் இந்த மாதிரியான இவர்கள் வந்து செய்யும் பொழுது இதை எதிர்த்து போராடுவதற்கு இந்துக்கள் தயாராக இருக்க வேண்டும். அப்படி தயாராக இருந்தார்கள், இது மாதிரி நடந்தால் மட்டும்தான் அப்படி ஒரு குரூப் இன்னைக்கு போராட தயாராக வரும் பொழுது அவர்களுக்கு மற்ற இந்துக்கள் வந்து இன்னைக்கு ஒற்றுமையாக உதவ வேண்டும். இல்ல அப்படின்னு சொன்னா இந்த சூழ்நிலை அப்படிங்கிறது மாறாது. இது நாளுக்கு நாள் இந்த ஆட்சியில மோசமாகி கொண்டு வருவதை நம்ம பாக்குறோம். இதை நாம இன்னைக்கு வந்து நம்ம செய்யாட்டா, இதை நம்ம முன்னெடுக்காட்டா நாளைக்கு நம்ம பேரம் பேத்திகள் பூவோடும் பொட்டோடும் இருக்க முடியுமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி நமக்குள்ள வருகிறது. அதனால இந்துக்கள் விழிப்போடு இருக்கிறது எவ்வளவு அவசியம் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை நம்ம இந்த மாதிரியான செய்திகளை நம்ம ஸ்ரீ டிவில அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம இடத்துக்கு வரலையே அப்படின்னு சொல்லி நம்ம இருந்தோம்னா அது எப்ப வேணா நம்ம இடத்துக்கு வரலாம். அன்னைக்கு வரும்பொழுது நம்மளால அதை எதிர்க்க முடியாம போயிடும். அதனால இதுக்காக நம்ம விழிப்புணர்வோடு இருப்பது மிகுந்த அவசியம்.